மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதியினுடைய மறுவரையறை செய்யும் போது அது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதை நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இது நம்முடைய தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு பாதிக்கப்படியதாக கூடியதாக இருக்கும் என்ற என்பதை உணர்த்துவனமாக முதல் எதிர்ப்பு குரல் கொடுத்துள்ளார்கள் அதற்கு தென் மாநிலத்தில் உள்ள பிற பகுதிகளில் எல்லாம் நல்ல ஆதரவு வந்துள்ளது ஆதரவாக பேசி வருவது அறிந்தது குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக தீவிரமாக செயல்படுத்தி நாம் இருவர் நமக்கு மூவர் என்று ஆரம்பிச்சு பின்பு நாம் இருவர் நமக்கு இருவர் என்று ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்ற அளவிலே அரசு தீவிரமாக செயல்படுத்தி அதன் மூலம் வளர்ச்சிப் பணிகள் கல்வியின் எல்லாருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது தென் மாநிலத்திலேயே கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலே அந்த பிறப்பு விகிதம் என்பது குறைவாகத்தான் உள்ளது ஆகவே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரை செய்யப்பட்டால் நம்முடைய தொகுதி அளவு குறையக்கூடிய அளவில் பா நமக்கு பாதிப்பு உள்ளது தமிழகத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படும் தமிழகம் மட்டுமல்ல தென்பக் மாநிலங்கள் எல்லாமே கேரளாவில் கூட எட்டு தொகுதி குறை உள்ளது என்பதை நம்முடைய அந்த நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்கு உணர்த்தி உள்ளார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் கூட ஒரு தீர்மானம் கூட நம்முடைய சட்டசபையிலே ஏற்பட நம்ம நிறைவேற்றியுள்ளோம் ஏனென்றால் ஒன்றிய அரசினுடைய ஒவ்வொரு முயற்சியுமே நம்மை ஒடுக்கக்கூடியதாக அந்த நிதி பகிர்வாக இருந்தாலும் சரி பட்ஜெட் புதிய திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடா இருந்தாலும் புதிய கல்வி நிதியை ஒதுக்காமல் இருப்பது ஜிஎஸ்டியில வஞ்சிப்பது நாம் செலுத்துகிற ஒரு ரூபாயில் இருபத்தி பைசா மட்டுமே தமிழகத்துக்கு ஒதுக்கீடு செய்வது ஆனால் உத்தரப்பிரதேசக்கு அவர்கள் செலுத்திய வரி ஒரு ரூபாயில் ரெண்டே முக்கால் ரெண்டு ரூபாய் வழங்கப்படுகிறது பீகாருக்கு ஏழு ரூபாய் திருப்பி செலுத்தப்படுகிறது ஆனா தமிழகத்துக்கு இருபத்தி ஒன்பது பைசா அளவில் திட்டங்களுக்காக வழங்கப்படுகிறது இந்த மாதிரி தொடர்ச்சியாக தமிழகத்தை வஞ்சிக்கும் நிலையில் உள்ள ஒன்றிய அரசு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் மகளிர் மக்கள் தொகை அடிப்படையில் நிறைவேற்றப்படும் என்று பேசியுள்ளார்கள் இந்த முறை நாடாளுமன்றத்தில் மகளிர் இடஒதுக்கீடு பற்றிய விவாதத்தின் போதும் நம்முடைய உள்துறை அமைச்சரவர்கள் அந்த கருத்தை தெரிவித்துள்ளார்கள் மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரை செய்யப்பட்ட பின் என்று பேசியுள்ளார்கள் ஆகவே இது நமக்கு பேராபத்தை விளைவிக்கும் அரசு திட்டங்களை அரசு கொள்கைகளை முறையாக பின்பற்றி வளர்ச்சி நோக்கி வளர்ச்சி திட்டங்களை நோக்கி வளர்ச்சி இலக்குகளை அடைந்த மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது நம்முடைய தமிழகத்தினுடைய பிரதிநிதித்துவம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றத்தில் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு கோல் கொடுக்கிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் தற்போது மக்களவையில் இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தி நாலு சதவீதமாக உள்ள பிரதிநிதித்துவம் மக்கள் தொகை அடிப்படையில் செய்தால் அது பதினெட்டு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதமாக குறையும் என ஆணைய தேர்தல் ஆணைய புள்ளி விவரங்களை தெரிவிக்கின்றன கடந்த பிரச்சாரத்தின் போது கூட தெலுங்கானா பிரச்சாரத்தின் போது கூட நம்முடைய பெரும் பிரதம மந்திரி அவர்கள் மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரை செய்தால் தென்னிந்தியாவில் நூறு தொகுதிகள் குறையும் என்று கூறினார்கள் ஆகவே அவர்களுடைய நடவடிக்கைகள் தென்னிந்தியாவை வஞ்சிக்கக்கூடியதாக தெரிய தெரிய வருவதால் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்துள்ளார்கள் அவர் நிச்சயமாக எல்லாரும் இதிலே எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டு நலன் எதிர்கால நம்முடைய சந்ததியின் நலனோடு அதை மனதிற்கொண்டு இதற்கு ஆதரவு தெரிவித்திட வேண்டும் முதலமைச்சரோடு கோத்துட வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சரவர்கள் அதுதான் இந்த முன்னெடுப்பை எடுத்துள்ளார்கள் எல்லாரும் ஆதரவு தெரிவித்துட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம் ஒருவேளை எல்லாமே நாங்கள் எண்ணூற்றி நாற்பத்தி தொகுதியை உழைத்துறோம்னு சொன்னா கூட நம்மளுடைய மக்கள் தொகையுடைய மக்கள் தொகுதி மக்களவை தொகுதியுடைய எண்ணிக்கை உயரும் ஆனால் நம்முடைய பிரதிநிதித்துவம் என்பது பத்தொன்பது புள்ளி முப்பத்தாசு முப்பத்தொன்பது சதவீதமாக தான் இருக்கும் நம்முடைய தமிழகத்தினுடைய அந்த பிரதிநிதித்துவம் தமிழகத்தினுடைய அந்த விகிதாச்சாரம் குறைந்துவிடக்கூடாது என்பதை தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி சொல்கிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதுபோல நம்முடைய நேற்றைய தினத்தில் கூட மண்மிகு மத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசியுள்ளார்கள் ஆனால் அதில் இன்னும் தெளிவாக அவர் அந்த பேசவில்லை அந்த இடத்துல அவர் இன்னும் தெளிவுபடுத்த வேண்டும் கடந்த போல இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது இதே கோரிக்கை வைத்த போது மக்கள் தொகை கட்டுப்பாடு திட்டத்தை நிறைவேற்றியதுனால இந்த மாதிரி தென் மாநிலங்களில் மக்கள் தொகை கட்டுப்பாடு கட்டுப்பட்டுள்ளது ஆகவே இந்த மக்கள் தொகை அடிப்படையில் நாடாளுமன்ற தொகுதியை மறுவரை செய்யும் இந்த சட்டம் திருத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் திருத்தப்பட்டது இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு இந்த சட்டம் அமல்படுத்தப்படாது என்று திருத்தப்பட்டது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் பின்பு ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் இருந்து ஆட்சி இருந்தபோது தேசிய கூட்டணி ஆட்சியில் இருக்கும் போதும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே இந்த மக்களின் மக்களவை மறுசீரமைப்பு செய்யப்படாது என்று திருத்தம் கொண்டு வந்தார் திரு வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்தார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு முடிவு செய்யலாம் என்று அந்த சட்ட திருத்தம் முடிவு செய்யப்பட்டது சட்டப்படி அந்த எண்பத்தி நாலாவது திருத்த சட்டப்படி பிரதமர் முன்னாள் வாஜ்பாய் அவர்கள் செய்த சட்ட திருத்தப்படியே நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தான் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் முடிவு எடுக்கணும் இல்லைன்னா அந்த சட்டத்தை முடிவு எடுக்கணும் நம்முடைய முதலமைச்சர் கோருவது தமிழகத்தின் உள்ளிட்ட தென்னிந்திய மக்களுடைய பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது நாங்கள் குரலற்றவர்களாக ஆகிவிடக்கூடாது எப்படி வடகிழக்கு மாநிலத்துல மணிப்பூர்ல ஒன்றரை வருஷமா பற்றி எரிஞ்சது பெண்கள்லாம் அடக்கி ஒடுக்கப்பட்டார்கள் அவ்வளோ வன்முறை தலைமுறை தலைபித்தாடியது ஆனால் யாருமே கேட்கல ஒன்றைய அரசு திரும்பி கூட பார்க்கல ஆக நம்முடைய பிரதிநிதித்துவம் நான் மக்களவையில் குறைக்கும் போது நம்மளுடைய நம்ம குரலற்றவர்களாக ஆகிவிடும் நம்முடைய குரல் யாருக்கும் கேட்காத ஒரு குரலாக ஆகிவிடும் ஆகவே நம்முடைய உரிமையை காப்பாற்றிட வேண்டும் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர்கள் இந்த முன்னெடுப்பை எடுத்துள்ளார்கள் அதற்கு பல்வேறு தரப்பினரும் அனைத்து அரசியல் கட்சியினருமே இதுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்

இப்ப விலைக்கி அது மாதிரி எல்லா கூடத்திலும் நம்ம பேசும்போது புரிஞ்சுக்கிடுவாங்க எல்லா மக்களும் நம்ம கேரளா உள்ளிட்ட எல்லா மக்களுமே இன்னைக்கு எல்லா எல்லா தரப்புலயும் அதாவது எப்படி நம்ம அஹ் நீட்ட பத்தி சொன்னோம் இல்லையா இப்போ வந்து ஆஹ் குஜராத்தா இருந்தாலும் சரி உத்தரபிரதேஷம்னா ஒரே ஒரு லாங்குவேஜ் அவங்க வச்சிருக்கிறோம் ஹிந்தி மட்டும் தான் குழக்கத்துல இருக்கு அவங்களுடைய தாய்மொழியெல்லாம் வழக்கத்தில் இல்லை பேசப்படலை அழிந்து போன மாதிரி தான் இப்போ நம்மளை மட்டும் மூணு மொழி மூணு மொழின்றாங்க அதனால எல்லாமே நம்ம வந்து மக்களை சந்திப்போம் இல்லையா தெருமலை பிரச்சாரங்களும் தென்னை பிரச்சாரங்கள் மூலம் நம்முடைய வீடு வீடுகள் தூரம் நோட்டீஸ் கொடுப்பது மூலம் மக்களை சந்திக்கும் போது இதனுடைய மறைமுகமாக தமிழகத்தை வஞ்சிக்கும் நிலையில் உள்ள இந்த ஒன்றிய அரசனுடைய நிலைப்பாட்டை நம்ம எடுத்துக்கொருவோம் அது ஒன்றிய அரசு நிச்சயமாக தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்தியாவுடைய விகிதாச்சாரம் குறையாதபடி பிரதிநிதித்துவம் குறையாதபடி சட்டப்படி ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் இல்லை மீண்டும் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் தான் எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறார்கள் அதுதான் நாங்கள் கோரிக்கையை கேட்குறோம் செய்யுங்க எங்கள் உரிமையை பாதுகாங்க இருக்கலாம் உள்நோக்கம் அதுவாக இருக்கலாம் ஏன்னா எல்லாம் வந்து தொகுதி குறைஞ்ச போது அந்த வட உள்ள ஒரு நான்கு மாநிலத்தில் மட்டுமே அவங்க வெற்றி பெற்றாலே ஆட்சி பொறுப்பை இருக்கக்கூடிய ஒரு நிலையில் உருவாகும் ஏன்னா அங்கே தொகு மக்கள் தொகை அதிகம் தொகுதி எண்ணிக்கை கூடும் அதனால அவங்களுடைய உள்நோக்கம் அதுவாக இருக்குமோன்னு சந்தேகப்படுறோம் நமக்கு நம்ம பாப்புலேஷன் நமக்கு எந்த எந்த அளவுக்கு தெரிவிக்கோ அதற்கு கம்பேரிட்டிவா அந்த நார்தன் ஸ்டேட்ஸ் அதாவது அதிகமாக மக்கள் தொகை மக்கள் தொகை கட்டுப்படுத்த திட்டத்தை வந்து செயல்படுத்த இவங்களுக்கு எப்படி இருந்து ஒரு ஒரு பிக்சர் கொடுக்க முடியும் நமக்கும் அவங்களுக்கு கம்பேரிட்டிவா சமூக நலத்துறை ஏன்னா பெரும்பாலும் மக்கள் நேரடியாக பாதிக்கிற விஷயம் வந்து சமூக நலத்துறை திட்டங்கள் தான் இப்போ நமக்கு சமூக நலத்துக்கு நமக்கு உயர்ந்த நிலையில் இருக்கும் வேணா எடுத்து தரவங்க கையில இல்லை நான் வந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேசம் பீகார் உள்ள மாநிலங்கள் எடுத்து தரேன் எடுத்துறோம் என்ன ஏன்னா இவ்வளவு மருத்துவத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் சென்னை வந்து மருத்துவ கேபிட்டல்னு இருக்கிறோம் வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இங்க வந்து சிகிச்சை எடுக்க வர்றாங்க ஆனா இன்னும் மாட்டு மூத்திரம் குடிச்சா காய்ச்சல் பெயரும் சொல்றவங்ககிட்ட நீங்க என்ன பண்ண சொல்றீங்க என்ன சமூக முன்னேற்றம் ஏற்பட்டுருக்குன்னு தெரியல இல்லையா அதனால நம்ம வந்து அதனால் நம்ம வந்து இன்னும் விழிப்புணர்வு உண்டாக்கணும் அவங்களாம் இன்னும் விழிப்புணர்வு உண்டாக்கணும் கல்வி வளர்ச்சி உண்டாகணும் வட இந்தியாவில் சமூக விழிப்புணர்வு இன்னும் உண்டாக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய